செகண்ட், ஒரு செகண்ட்,
திராவிட கருத்தியலை வந்து நிலைநிறுத்துவதற்கு பெருந்தடையாக இருப்பது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எனவே வந்து இருதுருவ அரசியல் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள், அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள், அண்ணன் டிடிவி தினகரன் உட்பட சின்னம்மா திருமதி சசிகலா அம்மையார் உட்பட அனைவரையும் இணைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஆனால் ஒரு ஒருடைய அரசியல் எதிர்காலத்தை எது முடிவு வருகிறது? காலமும் சூழல் தான் முடிவு வருகிறது. நான் ஓபிஎஸ் தனியாக பேசுகிறப்ப சொன்னேன், அண்ணன் ஆரம்பி அண்ணன் ஆரம்பி அவர்கள் புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய அர திரை திரை ஒரே திரை ஒரே ஒரு செகண்ட் திரையுலக வாழ்க்கையிலும் அரசியல் வாழ்க்கையிலும் இணைந்து பயணித்தவர் அவர்.
நேரம் இல்லை, சுருக்கமா.
எம்ஜிஆர் அம்மா புறக்கணித்த பிறகு எம்ஜிஆர் கழகம் என்ற ஒரு இயக்கம் ஆரம்பித்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி ஒரு அதே மாதிரி அண்ணன் திருநாவுக்கரசு அவர்கள் எம்ஜிஆர் அதிமுக ஆரம்பித்து சூழலின் காரணமாக
ரைட்,
ம் ஆமா, இதுதான்
திமுக கூட்டணி நானும் ஜெயிக்கல. எனவே சூழல் எங்களுக்கு அந்த நிலைக்கு தள்ள வேண்டும் என்றால் நாங்கள்
சூழல்.
அதுதான்
வெல்ல வேண்டும், நாங்கள்
அக்னி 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 நிறைவா,
சுப்புரத்தனா இப்ப அந்த
வெல்ல வேண்டும்,
அக்னி நிறைவா கேட்கணும், சுருக்கமா.
இல்ல அந்த
நாங்கள் வெல்ல வேண்டும்.
அக்னி ஒரு பத்து செகண்ட் எடுத்துக்கோங்க,
நெருக்கடியா இப்ப அந்த
வெல்வதற்கு எங்களுக்கு திராவிட இயக்கத்துடைய திராவிட இயக்கத்துடைய நீட்சியாக இருக்கக்கூடிய திமுக எங்களுக்கு எதிரி கிடையாது.
சுருக்கமா. அக்னி அக்னி ஒரு பத்து செகண்ட் எடுத்துக்கோங்க, சுருக்கமா உங்க கருத்தை. ரைட், ஓகே அக்னி,
வெற்றிக்கு எது வழியோ அதை நாங்கள் வியூகமாக கொள்வோம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஓகே அக்னி.
எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதிமுக எதிர்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான்.
சரியானா?
அடுத்த அதிமுக தான் ஆட்சிக்கு வர வேண்டும். அண்ணா அண்ணா அண்ணான்னு சொல்றாங்களே, நான் கேட்கிறேன், திமுகவில் அடுத்த தலைவர் அண்ணா யார் சொல்லுங்க? அவ்வளவுதான்.
உதயநிதி தான் எங்க உதய துணை முதலமைச்சர் உதயநிதி தான் அண்ணா, துணை முதலமைச்சர் உதயநிதி தான் அண்ணா.
ஆனால் அதிமுகவில் புரட்சி இதுக்கு தான் இதுக்கு தான் நான் அண்ணன் கிட்ட எதிர்பார்த்தேன். இதுக்கு தான் அண்ணன் அண்ணன் தனியரசு அவர்களுக்கு ராயல்
ஏன் இதுல என்ன இருக்கு?
ஏங்க செங்கோட்டையன் என்ன சொல்லியிருக்காரு?
சல்யூட்.
திரு எடப்பாடி பழனிசாமியுடைய மகன் கட்சியை நடத்துகிறார், அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று அண்ணன் செங்கோட்டையன் இந்த இயக்கத்தை
நன்றி நன்றி நன்றி, அவ்வளவுதான். நன்றி நன்றி நன்றி
இல்ல இல்ல இப்ப நீங்க உதயநிதி
உருவாக்கிய நிறுவன தலைவர்கள் ஒருவரான அண்ணன்
அண்ணன் அண்ணன்
இல்ல இல்ல துணை முதலமைச்சர் மாண்புமிகு
செங்கோட்டையன் திரு எடப்பாடி பழனிசாமியை
தனியரசு அவர்களுக்கு
Udhayanidhi Stalin
உருவாக்கிய
நன்றி.
நீங்க என்ன முரண்பட்டீங்கிறேன் நான்.
செங்கோட்டையன் அண்ணன் சொல்லியிருக்கிறார். அதற்கு என்ன பதில்? மாவட்டம் தோறும்
இல்ல இல்ல.
சரி, நேரம் இல்லை சார், நேரம் இல்லை, நன்றி சார்.
முன்னணி தலைவருடைய மகன்கள் தான் இந்த கட்சியை நடத்திட்டு இருக்காங்க. நான் பட்டியல் தருவேன் அக்னீஸ்வரன் சகோதரரே, மாவட்டந்தோறும் அத்தனை மாவட்டங்களிலும் அதிமுகவுடைய முன்னணி முன்னாள் அமைச்சருடைய பையனோ மச்சனோ கட்சியை நடத்திட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு வந்து வாரிசு அரசியல் தெரியலையா?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.